சிவையா தேவகிரி பட்டணத்துல ஒரு ஹோட்டல் வச்சு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் ரொம்பவும் கஞ்ச பிசுனாரி. ஒரு நாள் அவனுடைய ஹோட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த கிரி, அட நேத்து முழுக்க இந்த எண்ணெயில தானே வடை பொரி எல்லாமே செஞ்சேன், இனிமே இந்த எண்ணெய பயன்படுத்தக்கூடாது, இத தூக்கி போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி கிரி அந்த எண்ணெய் மொத்தத்தையும் ஒரு தூக்குல ஊத்தி அதை வெளியே எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தான். அப்போ அதை பார்த்த சிவையா, கிரி என்னடா அந்த டப்பாவில ஏதோ எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்க? நேத்து பயன்படுத்தின எண்ணெங்கய்யா வெளியில ஊத்தலான்னு எடுத்துட்டு போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா கிரி. அது கேட்டது சிவையாவுக்கு கோவம் வந்துச்சு. ஏண்டா தங்க மாட்டம் இருக்கிற இந்த எண்ணெய வெளியில ஊத்த எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கியா? இது நேத்துதான் பயன்படுத்திட்டோமே ஐயா, மறுபடியும் பயன்படுத்தினா உடம்புக்கு நல்லது இல்லையே. எதுடா உடம்புக்கு நல்லதில்ல? இது என்ன உன்னுடைய சொந்த ஹோட்டல்னு நினைச்சிட்டியா? உன் விருப்பத்துக்கு நீ எல்லா முடிவையும் எடுக்கிறதுக்கு? 20 வருஷமா இந்த கடையை நடத்திக்கிட்டு இருக்கிறது நானு, புதுசா எனக்கு என்னைய அறிவுரை கொடுக்க வந்துட்டியா? அந்த எண்ணெயை பயன்படுத்தி எல்லாத்தையும் செய்ப்போ. தப்பு இல்லைங்களா ஐயா? பாவம், இப்படி பண்ணீங்கன்னா மறுபடியும் இந்த ஹோட்டலுக்கு வேற யாராச்சும் வருவாங்களா? டேய், நம்ம ஊர்ல நம்ம ஹோட்டலை விட்டா வேற ஏதாவது ஹோட்டலை நீ பார்த்துருக்கிறியா? இங்க என் ஹோட்டலை விட்டா இவங்களுக்கு வேற எந்த ஒரு ஹோட்டலும் கிடையாது. என்ன ஆனாலும் இங்க இருக்கிறவங்க என் ஹோட்டலை தாண்டா வந்து சாப்பிட்டு ஆகணும். போய் நான் என்ன சொன்னனோ அதை மட்டும் செய். அப்படி கிரி எவ்வளவுதான் சொன்னாலும் சிவையா அதே எண்ணெயில தான் அவனை சமைக்க சொன்னான். அதுக்கப்புறம் ஒரு நாள் ஒரு பிச்சைக்காரன் ரொம்ப பசியோட சிவையாவோட ஹோட்டல் கிட்ட வந்தான். ஐயா, நான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கேங்க ஐயா, எனக்கு ரொம்ப பசிக்குதுங்க, சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுக்குறீங்களா ஐயா? உங்களுக்கு கொஞ்சம் புண்ணியமா போகட்டும் அப்படின்னு கேட்டா பிச்சைக்காரன். அப்போ சிவையா, என்னடா நீ 2 நாளா பட்னியா இருக்கன்றதுனால நான் உனக்கு சாப்பாடு கொடுக்கணுமா? இப்படி வரவங்க போறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறதுக்கு நான் என்ன இங்க சத்திரமா நடத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி உனக்கு தெரியுது? ஐயா, நான் ஒன்னும் அப்படி சொல்லலீங்களே. என்ன மாதிரி ஆளுக்கு சாப்பாடு போட்டா உங்களுக்கு புண்ணியம் தானுங்க ஐயா. என்னது, உனக்கு சாப்பாடு போட்டாதான் எனக்கு புண்ணியம் கிடைக்குமா? கோயிலுக்கு போய் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வந்தா எவ்வளவு புண்ணியம் தேவையோ அவ்வளவு புண்ணியமும் எனக்கு கிடைச்சிரும். முதல்ல நீ இங்கிருந்து போயிடு அப்படின்னு சிவையா அந்த பிச்சைக்காரனை திட்டி அங்கிருந்து விரட்டி அனுப்பிட்டான். ஐயா, இப்போ உனக்கு என்னடா? ஐயா, என் பொண்டாட்டிக்கு கொஞ்சம் உடம்பு முடியலங்க ஐயா. இந்த தடவை சம்பள பணத்தை கொஞ்சம் முன்னாடியே கொடுத்துட்டீங்கன்னா என் பொண்டாட்டிய ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் நான் காட்டுவேன். என்னது, சம்பள பணத்தை கொஞ்சம் முன்னாடியே கொடுக்கணுமா? ஏன் நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கே செய்யுங்கன்னு சொன்னா நீங்க செய்வீங்களா? சம்பள பணத்தை வாங்கிட்டு போயிட்டு நீ வேலைக்கு வரலனா நான் என்னடா பண்றது?
ஐயா, நீங்க அப்படி சொன்னா எப்படிங்க ஐயா? உங்ககிட்ட வேலை பாக்குறவங்களுக்கு நீங்க தானே ஏதாவது உதவி செஞ்சாகணும். ஓ, உதவி செய்யணுமா அப்படின்னு சிவையா கொஞ்ச நேரம் யோசிச்சான். சரிடா, உனக்கு நான் உதவி செய்யலனா வேற யாரு உதவி செய்ய போறாங்க? நீ கேட்ட மாதிரியே பணத்தை கொடுக்கறேன். ஆனா அது சம்பள பணத்தை முன்னாடியே கொடுத்த மாதிரி இல்ல, பணத்தை கடன் கொடுத்த மாதிரி. அதுக்கு நீ ஒத்துக்கிறேன்னா நான் இப்பவே பணம் கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னா சிவையா. சிவையா சொன்னது கேட்டு கிரி கொஞ்ச நேரம் யோசிச்சு, சரிங்க ஐயா, எனக்கு சம்பள பணம் இல்லாம கடனாவே நீங்க கொடுங்க அப்படின்னு சொன்னா கிரி. சிவையாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு பணத்தை கிரி கிட்ட கொடுத்தான். கொஞ்ச நாளுக்கு அப்புறமா கிரி சிவையா கிட்ட போய், ஐயா என்னங்க ஐயா, மாசம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆக போகுது, இன்னும் நீங்க எனக்கு சம்பள பணத்தையே கொடுக்கலையே அப்படின்னு கேட்டான். அதுக்கு சிவையா, என்னடா கிரி, உனக்கு இன்னும் சம்பள பணம் வேணுமா? நீ தான் என்கிட்ட கடன் வாங்கியிருக்கியே, அதோட நாம ஒப்பிட்டு பார்த்தோம்னா உன்னோட சம்பள பணம் போக நீ தான் மிச்ச பணத்தை எனக்கு கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னா சிவையா. அதை கேட்டு கிரிக்கு இடி விழுந்த மாதிரி இருந்துச்சு. ஐயா, ஏங்க ஐயா இப்படி சொல்றீங்க? நீங்க சம்பள பணத்தை கொடுக்கலன்னா வீட்ல நான் சாப்பாட்டுக்கு கூட எதுவும் பண்ண முடியாதே. கடனை நான் மெதுவா மெதுவா அடிச்சிடுறேன். தயவு செஞ்சு சம்பள பணத்தை மட்டும் கொடுங்க. இல்லனா பாதி சம்பள பணத்தை நீங்களே வச்சுக்கிட்டு பாதி பணத்தையாவது கொடுங்க ஐயா அப்படின்னு அவன் சிவையா கிட்ட கெஞ்சி கேட்டான். என்னடா பாதி பணத்தை நான் வச்சுக்கணுமா? ஏன் நீ என்ன எனக்கு பிச்சையா போட்டுக்கிட்டு இருக்க? போடா, போய் ஒழுங்கா வேலைய பாரு, பணமும் இல்ல ஒன்னும் இல்ல அப்படின்னு சிவையா ரொம்ப கராரா சொல்லிட்டான். அதனால கிரி எதுவும் செய்ய முடியாம வேற இடத்துக்கு வேலைக்கும் போக முடியாம சிவையா கிட்டேயே தான் கிடந்தான். அன்னைக்கு சாயந்தரம் கிரி வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்த உடனே கிரியோட பொண்டாட்டியான சந்தியா, என்னங்க இது, எவ்வளவு நேரமா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? இப்பதான் வரதா, சரி வாங்க. எங்கம்மா? எங்கயா? நீங்க தானே சொன்னீங்க நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து குணமாயி வந்துட்டா கோவிலுக்கு 100 செதற தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு, அந்த வேண்டுதலை செலுத்த வேண்டாமா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா கேட்டா சந்தியா. ஐயோ சந்தியா, கோவிலும் வேணா வேண்டுதலும் வேணாம், என்ன கொஞ்ச நேரம் சும்மா விடுறியா அப்படின்னு கவலையா உக்காந்துக்கிட்டு இருந்தான் கிரி. அப்போ சந்தியா, என்னங்க என்னாச்சு இன்னைக்கு உங்களுக்கு, ஏன் இப்படி இருக்கீங்க என்று சொல்ல மாட்டீங்களா? ஒன்னும் இல்ல சந்தியா, நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ உன் வைத்தியத்துக்கு பணம் தேவைப்பட்டுச்சுல்ல, அப்போ முதலாளி கிட்ட பணத்தை கடனா வாங்கின. இப்போ அந்த கடனுக்காக என் சம்பள பணம் மொத்தத்தையும் எடுத்துக்கிட்டது மட்டும் இல்லாம இன்னும் பணம் வேணும்னு கேக்குறாரு. இல்லனா வேலை விட்டு போ அப்படின்னு சொல்றாரு.
அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டான் கிரி. உண்மையிலேயே சிவையாவோட ஹோட்டலை தனியா பாத்துக்கிட்டு இருந்தா கிரி. கிரி அங்க இல்லைன்னா அந்த கடையில எந்த வேலையும் நடக்காது. இந்த விஷயம் சந்தியாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால சந்தியா ரொம்ப நேரம் யோசிச்சு, என்னங்க நீங்க கவலைப்படாதீங்க, நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க. அப்போ அந்த சிவையா உங்களை தேடி ஓடி வருவான் பாருங்க. அப்படியே சந்தியா, நான் என்ன பண்ணணும்? ஒன்னும் இல்லைங்க, நாளைக்குல இருந்து நீங்க அந்த சிவையாவோட கடைக்கு போகாதீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத நானே சொல்றேன் அப்படின்னு சொன்னா சந்தியா. அதுக்கும் கிரியும் சரி அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் சிவையாவோட ஹோட்டலுக்கு கிரி போகவே இல்ல. கிரி ஹோட்டலுக்கு வரலங்கிறதுனால ஹோட்டல்ல எல்லா வேலையும் அப்படியே நின்னு போச்சு. கிரியை தவிர அந்த கடையில யாருக்கும் எந்த வேலையும் தெரியாதுன்றதுனால கடையில எந்த வேலையுமே நடக்கல. அத பார்த்து சிவையா உடனே கிரியோட வீட்டுக்கு ஓடினான். கிரி, கிரி இருக்கியா அப்படின்னு கூப்பிட்டான். அப்போ சந்தியா தான் வெளியில வந்தா. அட சிவையா அண்ணன், நீங்களா? என்ன இங்க வந்திருக்கீங்க? ஒன்னும் இல்ல, உன் புருஷன் எங்கம்மா? இன்னும் ஹோட்டலுக்கு வரலையே, அங்க எல்லா வேலையும் போட்டது போட்டபடியே இருக்கு. ஐயையோ, அவரு காலையிலேயே ஹோட்டலுக்கு போகணும் அப்படின்னு கிளம்புனாரே, இன்னும் ஹோட்டலுக்கு வரலையா? வரல வரல, வந்தா சொல்லு, சீக்கிரமா ஹோட்டலுக்கு வர சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சிவையா போயிட்டான். சந்தியா வீட்டுக்குள்ள போனப்போ கிரி வீட்டுக்குள்ளதான் இருந்தான். என்ன சந்தியா, நான் இருக்கும்போதே இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்ட? ஒன்னும் இல்லைங்க, சிவையாவுக்கு நீங்க இல்லைன்னா எவ்வளவு கஷ்டம்னு தெரியணும் இல்லையா? நான் சொல்ற வரைக்கும் நீங்க வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க அப்படின்னு சொன்னான். சந்தியா சொன்ன மாதிரி கிரி வீட்டை விட்டு வெளியில போகல. அப்படி 3 நாள் ஆனாலும் கிரி ஹோட்டலுக்கு வரலங்கிறதுனால சிவையாவோட வியாபாரம் முழுசா படுத்துருச்சு. சிவையாவுக்கு பயம் வர ஆரம்பிச்சுது. டேய் கிரி, என்னடா வேலை பார்த்து வச்சிருக்க? அப்படின்னா கிரி இல்லனா என் ஹோட்டல் இருக்காதா? ஏதாவது பண்ணி அவனை வேலைக்கு கூட்டிட்டு வந்து வச்சுக்கணும் அப்படின்னு மறுபடியும் சிவையா கிரியோட வீட்டுக்கு போனான். அப்ப மறுபடியும் சந்தியா வெளியே வந்தா. ஐயோ சிவையா அண்ணன், நான் மறந்துட்டேங்க. என் வீட்டுக்காருக்கு பட்டணத்துல ஒரு ஹோட்டல்ல வேலை கிடைச்சிருக்கு. அங்க சம்பளமும் ரொம்ப அதிகமா தராங்களாம். உங்களுக்கும் ஏதோ கடன் கட்டணுமாமே, அதுக்காக தான் அந்த சிட்டி ஹோட்டல்ல வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னா சந்தியா. கிரி வேற ஹோட்டல்ல வேலை செய்யறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சிவையாவுக்கு நம்ம கதை இனி அவ்வளவுதான் முடிஞ்சுதுன்னு நினைச்சான். எதுக்குமா என்கிட்ட கேட்டா நான் அதிக பணம் அவனுக்கு தரமாட்டேனா? என்னங்கண்ண நீங்க, உங்களுக்கு ஏதோ இன்னும் கடன் பணத்தை கொடுக்கணுமாமா? போன தடவை நீங்க சம்பள பணத்தை கூட கொடுக்கலையாமே.
ஐயோ, அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா, சும்மா கொஞ்சம் பணத்தை அப்படி புடிச்சு வச்சேன். அவனுக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் கொடுக்கலாமா? நாளைக்கு வந்து சம்பள பணத்தை வாங்கிட்டு போக சொல்லுமா. அப்படியே அவனுக்கு சம்பளமும் அதிகமாக்குறேன் அப்படின்னு சொல்லு. ஆனா நாளைக்குல இருந்து என் ஹோட்டலுக்கு அவனை வேலைக்கு வர சொல்லுமா. அவன் கடன் பணம் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். சந்தியா நினைச்சபடியே எல்லாமே நடந்ததுனால மனசுக்குள்ளேயே ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. அடுத்த நாள்ல இருந்து மறுபடியும் கிரி சிவையா ஹோட்டலுக்கு வேலைக்கு போனான்.
என்னடி எப்ப பாரு சோம்பேறித்தனமா, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம சுகமா வாழணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கியே, அது ஏண்டி? எப்ப பாரு அந்த அறைய விட்டு இவ வெளியவே வரமாட்டா அப்படின்னு அறைக்குள்ள படிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருந்த தன்னோட மனைவி காவியா மேல சத்தம் போட்டாரு சீனு. அப்போ காவியா அவ படிச்சுக்கிட்டு இருந்த புத்தகத்தை பக்கத்துல வச்சுட்டு சீனு கிட்ட வந்து, ஓ என்னங்க உங்களோட அப்பத்துல இருந்து தொல்லையா போச்சு? நான் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தா உங்களுக்கு என்ன கஷ்டம்? ஏன் கஷ்டம் என்னவா? காலையில எழுந்ததுல இருந்து தூங்குற வரைக்கும் இந்த புத்தகத்தை படிக்கிறது தவிர உனக்கு எதனா வேற வேலை இருக்கா? ஆமா, அப்படி அந்த புத்தகத்துல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டாரு சீனு. அப்போ காவியா ரொம்ப சந்தோஷமா இப்படி சொன்னா, அது மந்திர உலகத்துக்கு வழிங்க. சீனுவுக்கு ஒண்ணுமே புரியாம, என்ன மந்திர உலகத்துக்கு வழியா? நிஜமா அப்படி ஒண்ணு எங்க இருக்கு காவியா? இது வரைக்கும் அதை யாருமே பார்த்ததில்ல. என் அம்மா அப்பா சொல்லிருக்காங்க, அந்த மந்திர உலகத்துல எப்பவுமே சந்தோஷம் மட்டும்தான் இருக்குமா, நிஜமா கஷ்டம் அப்படிங்கறதே அங்க கிடையாதுன்னு சொன்னாங்க. அந்த மந்திர உலகத்துக்கு ஒரு பெரிய கேட்டு இருக்கு, அதுக்கு ஒரு பெரிய மாய மந்திரவாதி கூட காவலுக்கு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா காவியா. காவியா, என்னடி கதையில சொன்னது எல்லாத்தையும் நிஜம்னு நீ நம்பிக்கிட்டு அதுக்கான வழி எங்க இருக்குன்னு இப்படி புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்கியா? ஐயோ, அது கதை இல்லைங்க, நிஜம். அந்த மந்திர உலகத்துக்கு நிறைய பேர் போயிருக்கிறாங்களாங்க. அப்படிப்பட்டவங்க தான் இந்த புத்தகத்தை கூட எழுதுனாங்க. காவியா, எனக்கு மூளை குழம்புது. இது வரைக்கும் நீ சொன்னது எல்லாம் போதும். போய் எனக்கு ஒரு கப்பு காஃபி எடுத்துட்டு வா. இதோ நிமிஷத்துல எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சமையல் கட்டுக்குள்ள போனா காவியா. ரொம்ப நேரமாகியும் காவியா இன்னும் காஃபி கொண்டு வராததுனால, என்ன இது, எவ்வளவு நேரம் ஆகியும் இன்னும் அவ வரல? ஒருவேளை மறுபடியும் அவ மறந்துட்டாளா என்ன? எல்லாம் என் தலை எழுத்து, நானே போய் காஃபி போட்டு குடிக்கிறேன் அப்படின்னுக்கிட்டே சமையல் கட்டுக்குள்ள போனாரு சீனு. அங்க காவியா அந்த மந்திர உலகம் புத்தகத்தை படிச்சுக்கிட்டு அடுப்பு மேல பாலை வச்சிருக்கிற விஷயத்தையே மறந்து போய் அவ உலகத்துல அவ இருந்தா. பாலெல்லாம் பொங்கி போய் பாத்திரம் கருப்பாகிடுச்சு. அத பார்த்த சீனு, காவியா, என்ன காவியா இது அப்படின்னு கத்துனாரு. கத்துனதுக்கு பயந்து போய் ஸ்டவ் மேல இருக்கிற அந்த பாலை பார்த்து, ஐயோ, நான் இப்பதாங்க பாலை வச்சேன், அதுக்குள்ள இப்படி பொங்கிடுச்சு.
காவ்யா, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கன்னு உனக்கு கொஞ்சமாச்சும் புரியுதா? மந்திர உலகம் புத்தகத்தை படிச்சு நீ பைத்தியக்காரியாவே மாறிட்ட. ஐயோ, உங்களுக்கு ஒரு முறை சொன்னா புரியாதா? நான் இப்பதாங்க படிச்சேன். அதுக்குள்ள நிறைய செல்வங்களும் இருக்காம். அந்த செல்வங்களை நமக்கு சொந்தமாக்கிக்கிட்டா நம்மளை விட பெரிய பணக்காரங்க இந்த பூமியிலேயே இருக்க மாட்டாங்க. சீனுவால அதுக்கு மேல காவ்யா கிட்ட வாதாட முடியாம அங்கிருந்து அவர் கிளம்பி போயிட்டாரு. ஆனா காவ்யா மட்டும் எப்ப பாரு அந்த புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டு அதை அவ கீழே வைக்கிறதே இல்ல. ஒரு நாள் ராத்திரி காவ்யா சீனு ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருந்தாங்க. நடு ராத்திரியில சீனுவுக்கு முழிப்பு வந்து பார்த்தப்போ பக்கத்துல காவ்யா இல்ல. காவ்யா, காவ்யா, நீ எங்க இருக்க காவ்யா அப்படின்னு வீடு முழுக்க தேடுனா. ஆனா காவ்யாவை மட்டும் எங்கேயுமே காணோம். சீனுவுக்கு ரொம்பவே பயம் வந்துருச்சு. ஜன்னல் கிட்ட இருந்து வெளியே பார்த்தப்போ காவ்யா எங்கேயோ நடந்து போய்கிட்டு இருந்தா. சீனு உடனே காவ்யா பின்னாடியே போய் காவ்யாவை நிறுத்தி, காவ்யா, இந்த நடு ராத்திரியில நீ எங்க போய்கிட்டு இருக்க? நான் படிச்சேங்க, நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு அந்த மந்திர உலகத்தோட கேட்டு ஓபன் ஆகுமா, அதுக்கு தான் அந்த வழி எங்க இருக்கு அப்படின்னு நான் அதை தேடிக்கிட்டே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா. காவ்யா சொன்னதை கேட்ட உடனே சீனுவுக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சு. காவ்யா, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கிற? பைத்தியக்காரி மாதிரி நீ நடந்துக்கிற. பௌர்ணமி என்ன, வழி என்ன? எனக்கு உன்னை பார்த்தாலே இப்பெல்லாம் பயமா இருக்கு. முதல்ல வா, வீட்டுக்கு போலாம். இருங்க, நீங்களும் கூட வாங்க, உங்களுக்கும் நான் அந்த மந்திர வழிய காட்டுறேன் அப்படின்னு சீனுவை இழுத்துட்டு போனா காவ்யா. காவ்யா, யாரும் பாக்கறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வா அப்படின்னு சீனு வலுக்கட்டாயமா காவ்யாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். நாளுக்கு நாள் காவ்யாவோட வேலை எல்லை மீறி போய்கிட்டு இருந்துச்சு. காவ்யா மந்திர உலகம் இருக்கு அப்படின்னு பலமா நம்புனா. ஆனா சீனு மட்டும் நம்பவே இல்ல. தினமும் காவ்யா மந்திர உலகத்துக்கான வழிக்காக புத்தகத்துல இருக்கிற எல்லா வேலைங்களையும் செஞ்சா. ஒரு நாள் காவ்யா வித்தியாசமா வீட்ல ஒரு கோலம் போட்டு அதுக்கு நடுவுல உக்காந்துக்கிட்டு இருந்தா. அப்பதான் வெளியே இருந்து வீட்டுக்கு வந்த சீனு அவளை பார்த்து பயந்து போய், ஐயோ காவ்யா, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, என்ன இது அப்படின்னு அந்த கோலத்தை களைச்சிட்டான். என்னங்க, இருங்க இருங்க, ஐயோ அப்படின்னு சீனுவ காவ்யா தடுத்தா. அந்த நாள் முழுக்க சீனுவோட மனசுல காவ்யாவை பத்தி பெரிய கவலையே வந்துருச்சு. சீனு காவ்யாவுக்கு எவ்வளவோ நல்லதை சொல்லி முயற்சி செஞ்சாலும் காவ்யா சீனு சொல்றத சுத்தமா காதுலயே வாங்கல. ஒரு நாள் ராத்திரி காவ்யா மந்திர உலகத்தை பத்தி கனவு கண்டுகிட்டே தூங்கிட்டு இருந்தா. காவ்யாவோட கடுமையான நம்பிக்கைய பார்த்து அன்னைக்கு ராத்திரி ஒரு ஆளு பெரிய கட்டைய வச்சுக்கிட்டு மந்திர உருவத்துல அவ முன்னாடி வந்தாரு. அம்மா காவியா, நீ தூங்குனது போதும், இப்போ எழுந்துக்கோ. காவியா தூக்கத்துல இருந்து எழுந்து, யாரு காவியா, நீ எத்தனையோ வருஷங்களா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க இல்ல? இன்னைக்கு உனக்கு அந்த மந்திர உலகத்துக்கு அனுமதி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாரு. அத கேட்டு காவியா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. பக்கத்துல பார்த்தா சீனு ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தாரு. அப்படியா, இன்னைக்கு நீங்க என்னோட கோரிக்கையை தீர்க்க தான் வந்தீங்களா? ஆமா காவியா அப்படின்னு காவியா தலையில அடிச்சாரு. காவியா மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அதுக்கப்புறமா காவியா கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த இடம் முழுக்க புகையா பச்சை மரங்களுக்கு நடுவுல பறவைங்களோட சத்தத்தோட ரொம்ப அழகா இருந்துச்சு. காவியா அந்த இடத்த பார்த்து, அப்பா, இந்த இடம் எவ்வளோ நல்லா இருக்கு. இனிமே நீ இங்க தான் தங்க போற. இன்னிலிருந்து நீ இனிமே சந்தோஷமா இரு. இன்னையிலிருந்து உனக்கும் அந்த மனுஷங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த புகையில அவர் மறைஞ்சிட்டாரு. காவியா ரொம்ப சந்தோஷமா அந்த இடம் முழுக்க சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தா. அங்க நிறைய பேரு அவள மாதிரியே சந்தோஷமா இருந்தாங்க. அப்பா, பசியா இருக்கே, எதனா சாப்பிட இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு காவியா நினைச்ச உடனே அவ முன்னாடி அறுசுவ விருந்துங்களும் வந்துருச்சு. அடடா, எவ்வளோ விதமான சமையலுங்க அப்படின்னு எல்லாத்தையும் ரசிச்சு சாப்பிட்டா. இப்படி கொஞ்ச நாளா சாப்பிடுறது தூங்குறது இதுதான் இருந்துச்சு. காவியாவுக்கு சீனு ஞாபகமாவே இருந்துச்சு. ஐயோ, தினமும் இங்க இவ்வளோதானா? வேற எதுவும் இங்க இல்லையா? என் புருஷன் அங்க என்ன செய்யறாரோ என்னவோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே மறுபடியும் காவியா முன்னாடி அந்த மந்திர உருவம் வந்து, காவியா, உனக்கு இன்னும் வேற எதுனா இங்க வேணுமா? நீ ஏதோ இப்போ நினைச்ச மாதிரி இருக்கு. ஆமா, என்னோட கணவரையும் இங்க கூட்டிட்டு வர முடியுமா? அது முடியாது காவியா. இங்க வரணும் அப்படின்னா உன்ன மாதிரி கடுமையா நம்பிக்கை இருக்கணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறைஞ்சிட்டாரு. காவியா ரொம்பவே ஏமாந்து போயிட்டா. காவியா முன்னாடி நிறைய தங்கம் இருந்துச்சு. அப்பா, எவ்வளோ தங்கம் அப்படின்னு எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டா. இப்படி காவியா முன்னாடி கால் அசைக்காம எல்லாமே அவகிட்டயே வந்துகிட்டு இருந்துச்சு. தினமும் தங்கத்தை போட்டுக்கிட்டு இருந்ததுனால அவளுக்கு அது மேல வெறுப்பு வந்துருச்சு. கடைசியில காவியாவுக்கு அந்த இடத்து மேலேயே வெறுப்பு வந்துருச்சு. ஐயோ, என்ன இருக்கு இந்த இடத்துல? இங்க புதுசா வேற எதுவும் இல்ல. பேசுறதுக்கு குறைஞ்சது இங்க ஒரே ஒரு ஆள் கூட இல்ல. எங்க பார்த்தாலும் எல்லா இடமும் ஒரே மாதிரி இருக்கு. இங்க வாழ்க்கையில எப்பவுமே சந்தோஷம் மட்டும்தானா? அடிக்கடி கொஞ்சம் கஷ்டமும் கூட இருக்கணும். இனிமே நான் இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சத்தமா கத்துனா. மறுபடியும் அந்த மந்திர உருவம் வந்து, என்ன ஆச்சு காவியா? எனக்கு இங்க இருக்கிறதுல சுத்தமா விருப்பமே இல்ல. தயவு செஞ்சு என்னை இங்க இருந்து என்னோட வீட்டுக்கே அனுப்பிச்சிருங்க. காவியா, ஒரு முறை நீ இங்கிருந்து போயிட்ட அப்படின்னா மறுபடியும் இங்க வரவே முடியாது. நிஜமா இது மனுஷங்க இருக்கிற இடம்தானா? எனக்கு இந்த இடத்துல இருந்து விடுதலை வேணும். ததாஸ்து அப்படின்னு கட்டைய காவியா தலை மேல வச்சாரு. காவியா மயங்கி விழுந்துட்டா. அதுக்கு அடுத்த நாள் சீனு அவனோட நண்பனான கிரி கிட்ட போனான். கிரி, காவியாவை மாத்துறதுக்கு நீ எனக்கு உதவி செஞ்சதுக்கு நான் உனக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன்டா. அந்த மந்திர உலகத்தை உருவாக்கி அவளை அந்த மந்திர உலகத்துல இருந்து வெளியே வர வச்சதுக்கு நீ செஞ்ச உதவிய நான் எப்பவும் மறக்க மாட்டேன். சீனு, காவியா எனக்கு தங்கச்சி மாதிரிடா. அவளுக்காக நான் இந்த உதவி கூட செய்ய மாட்டேனா என்ன அப்படின்னு சொன்னான். அன்னிலிருந்து காவியா மறுபடியும் அந்த மந்திர உலகத்தை பத்தி பேசவே இல்ல.